நுவரெலியா கல்வி வலயத்துக்குட்பட்ட நானுஓயா உடரதல்ல தமிழ் வித்தியாலயத்தில் முன்னூறு மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். இங்குள்ள மாணவர்கள் சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதில் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்குகின்றனர். வீடுகளில் இருந்து கொண்டு செல்லும் நீரை மாத்திரமே பருக வேண்டிய நிலைக்கு மாணவர்கள் தள்ளப்பட்டுள்ளதாக பெற்றோர் அங்கலாய்க்கின்றனர். குழாய்கள், நீர்த்தாங்கிகள் பொருத்தப்பட்டிருந்தாலும் அதுவும் பயனற்று காணப்படுவதாக அவர்கள் கவலை வெளியிடுகின்றனர். சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் அங்கலாய்ப்பாய் காணப்படுகிறது.
எங்களோட பாடசாலையில் வந்து தண்ணி வசதி இல்லை. நாங்கள் ப நாங்கள் படித்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் தண்ணி வசதி அப்படின்னு ஒன்று இல்லை. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. அதாவது சுத்தமான தண்ணி எங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. பிள்ளைங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்களுக்கு இந்த தண்ணி வசதியை செஞ்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் படித்த காலமாகவே இந்த ஸ்கூலில் வந்து தண்ணி வசதி ஒன்றும் இல்லாமல் இருக்குது. கிட்டத்தட்ட முந்நூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் இதில் படிக்கிறாங்க. பெரிய சிரமத்தின் மத்தியில் தான் இந்த ஸ்கூலில் வந்து மாணவர்கள் கல்வி கற்றுக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைகள் வந்து வீட்டில இருந்து கொண்டு வர தண்ணியை மட்டும்தான் காலையிலேருந்து இரண்டு மணி வரைக்கும் குடிச்சிட்டு போகிற வாய்ப்பு இருக்குது. அது இங்கே குடிக்கிற தண்ணி வசதி ஒன்று இல்லாதனால தான் எல்லாருமே பல மாணவர்கள் நோய்வாய்க்கும் உட்படுறதுக்கான காரணமாக இருக்குது. எங்களுக்கான இந்த தண்ணீர் வசதியை பெற்றுக் கொடுத்தா நல்லாயிருக்கும்.